கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, உலகத்தில் எண்ணற்ற தீமைகள் நடந்து வருவது. இந்த தீமைகளில் உலகத்தில் நிறைய பேர் ஆதரிக்கக்கூடிய ஒரு தீமை என்னவென்றால், அது இன்றைய தினத்தில் நடக்கக்கூடிய ஒரு தீமை, காதலர் தினம். ஒவ்வொரு பிப்ரவரி 14ஆம் தேதி அன்று இந்த காதலர் தினம் என்ற இந்த தினத்தை நிறைய பேர் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. முஸ்லீம்களையும் கொண்டாடுறாங்க. ஏன்னா நம்ம மக்கள் மட்டும் அதில் விதிவிலக்குன்னு மட்டும் நீங்கள் யாரும் நினச்சிடாதீங்க. நம்ம ஆட்கள் எதில் தான் விதிவிலக்கு, எல்லாத்தையும் தான் செய்வாங்களே. விபச்சாரமாக இருந்தாலும், வட்டியாக இருந்தாலும், சிலை வணக்க வழிபாடுகளாக இருந்தாலும், மார்க்கம் தடுத்த என்னென்ன விஷயங்கள் இருக்குதோ எல்லாத்துலேயும் ஒரு ரெண்டு முஸ்லீம் அதில் போய் நிற்பார். அந்த அடிப்படையில் தான் இந்த பிப்ரவரி 14 இந்த காதலர் தினத்திலையும் சில முஸ்லீம்கள் இருப்பாங்க. முதல்ல இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனமான ஒரு செயல். ஒரு பெண்ணை, அதுவும் அந்நிய பெண்ணை, அந்த பெண்ணை நான் லவ் பண்ணுவேன், அதுக்கு ஒரு தேதியை குறித்து அந்த பெண்ணை நான் எங்கேயாவது கூட்டு போவேன், தனியாக போவேன், வருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு அசிங்கத்தை அல்லது நாட்டினுடைய அல்லது இஸ்லாத்தினுடைய சட்டத்திட்டங்களுக்கு எதிராக ஒருத்தன் செய்வான், அதை பகிரங்கமாக செய்வான், நாகரிகம் என்ற அடிப்படையில் இதை ஆக்கியிருக்கிறாங்கல்ல. எவ்வளோ பெரிய கொடுமைன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க. நாகரிகம் என்ற பேரில் இவங்க செய்யக்கூடியது அசிங்கம்தான். நம்ம அதை திரும்ப திரும்ப சொல்கிறோம். இந்த காதலர் தினம் என்பது கற்பு கொள்ளையர்களுடைய தினம், இது அந்நிய பெண்களுடைய கற்பை கொள்ளையடிக்கக்கூடிய தினம் அப்படின்னு சொல்லிட்டு ஏராளமான ஆயத்து ஹதீஸின் அடிப்படையிலையும் இந்தியாவினுடைய சட்டங்கள் அடிப்படையிலையும் இது எல்லாம் திரும்ப திரும்ப சொல்கிறோம். ஒரு பெண்ணுக்கு பாலியல் பலாத்காரம் கூடாது, எல்லாம் சட்டம் எழுதி வச்சிருக்கீங்களா இல்லையா? அப்படி செய்தால் அவனுக்கு போக்சோ சட்டம் அப்படின்னு எண்ணம் இல்லாமல் கொண்டு வந்திருக்கிறீங்கல்ல. சரி, இவ்வளவு சட்டம் கொண்டு வந்திருக்கீங்கள, அதுக்கு நேர் எதிராக தானே இவன் நடக்கிறான். நான் நேற்றைய தினம் பாருங்களேன், பக்கத்து மாநிலத்தில் நடந்தது. ஒரு இஸ்லாமிய பெண்ணு பர்தா போட்டு நிற்கிறாங்க, ரெண்டு பெண்ணு நிற்கிறாங்க. ஒருத்தன் வாரான், உன்னை தான் நான் லவ் பண்ணுவேன் அப்படிங்கிறான். அந்த புள்ள ஓடுது, இல்லை விடமாட்டேன், நீ ஓடினா நம்ம ரெண்டு பேரையும் பெட்ரோல் ஊற்றி தீ கொளுத்திருவேன் அப்படிங்கிறான். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இந்த 14 ஆதரிக்கிறது தானே காரணம். காதலர் தினத்தை கொண்டாடுங்கள் என்று அரசாங்கமும் அதே போன்று காவல்துறையும் சட்ட ஒழுங்கை பேணக்கூடியவர்களும் இதை ஆதரிப்பதனால தான் ரோட்டில் போகக்கூடிய பெண்கள் நிம்மதியாக போக முடியலை. நான் அப்படித்தான் செய்வேன், அதுக்கப்புறம் ஓடி ஓடி வருவாங்க. அது எப்படி நீ போய் அந்த பிள்ளையை காதலிக்கலாம் அப்படின்னு வருவான். எப்ப நீ தானே இது அனுமதி கொடுத்தது, நீ தானே அனுமதி கொடுத்துட்டு அவன் அதில் தப்பு செய்யும் போது அதில் வந்து அது கூடாது இது கூடாது அப்படின்னா அது எந்த அடிப்படையில் சரி? இது முதல்ல இது அரசாங்கத்துக்கு நாம் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னா, இந்த காதலர் தினம் என்பது கற்பை அழிக்கக்கூடிய, பெண்களை பாலியல் சீண்டுதலுக்கு தூண்டக்கூடிய ஒரு நாள்.
பெண்களை பெண்களாக பார்க்காமல் அவர்கள் ஆபாச பொருளாக காட்டுவதற்குரிய ஒரு நாள். அதனால முதல்ல மத்திய மாநில அரசாங்கங்கள் இது போன்ற கேளிக்கை என்ற பேரால கொண்டாடுகின்ற இந்த கொண்டாட்டத்தை முதல்ல தடை செய்யும். அரசாங்கம் இதை தடுத்தாலேயே பாதி விபச்சாரங்கள் குறையும். அந்நிய பெண்கள் மேல மோகம் கொண்டு அலையக்கூடிய கழுசடையாக திரியக்கூடிய மக்கள் நல்ல நிலைக்காவது திருந்தி வருவாங்க. எப்படி டாஸ்மாக திறந்துட்டு நாங்கள் வந்து போதையை ஒழிக்க போறோம் அப்படின்னு சொல்றாங்களோ, அதே மாதிரிதான் விபச்சாரத்தினுடைய அனைத்து வாசல்களையும் எல்லாத்தையும் திறந்து வைத்துக்கொண்டு இல்லை இல்லை நாங்கள் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்போம். நேர் முரண். டாஸ்மாக திறந்து வச்சுக்கிட்டு போதையை ஒழிப்போம் சொல்றதும், விபச்சாரத்தினுடைய அனைத்து வாசலைகளையும் திறந்து வச்சுட்டு பெண்களுக்கு நாங்கள் பாதுகாப்பு கொடுப்போம், நேர் முரண் இல்லையா? நாங்கள் பெண்களுக்கு என்ன வந்தாலும் நாங்கள் நிற்போம். எல்லா ஆட்சியாளர்களும் யாரும் இதுல விதிவிலக்குன்னா சொல்ல முடியாது, எல்லாருமே இதுல ஒன்றுபட்டு இருக்கிறாங்க. அதனால மத்திய மாநில அரசாங்கங்கள் முதல்ல இதுக்கு தடை விதிக்கணும். பெண்களுக்கு எதிராக மிக பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய இந்த போக்கை தடுத்தாலேயே ஓரளவுக்கு இந்த காம சேட்டைகள், கழுசடைகள் செய்யக்கூடிய அனாச்சாரங்கள் ஒரு முடிவுக்கு வரும். மத்திய மாநில அரசாங்கங்கள் இதில் நல்ல ஒரு முடிவு எடுக்க வேண்டும். இதை நாம் பிரச்சாரமாக மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணும். இதெல்லாம் ஒரு நாளா? இது எப்படா இது சரி வரும்? உன் தங்கச்சிட்ட இன்னொருத்தன் இப்படி போனால் அது சரியா? உன்னுடைய அம்மாவிடத்தில் இப்படி ஒருத்தன் இழுத்துட்டு போனால் அது சரியா? காதலர் தினம் என்ற அடிப்படையில் உன்னுடைய மனைவி ஒருத்தன் இழுத்துட்டு போனா இது சரி வருமா? இது எந்த அடிப்படையில் சரி? உன் பிள்ளை இழுத்துட்டு போனா தப்பு என்று சொன்னால் அடுத்த உன் பிள்ளை இழுத்துட்டு போனான்னா அது தப்பு தானே. இதை பிரச்சாரமாக மக்கள்கிட்ட கொண்டு போகணும். வல்ல அல்லாஹ் நாம கேட்டதின் அடிப்படையில் செயல்பட அவன் அருள் செய்வானாக. வாஹத்தவன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.